வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி மீன் குழம்பு பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சால். இப்போ வந்து அதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி சேர்த்து வதக்கலாம். பூண்டு ஒரு நாலஞ்சு பல், தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, அப்புறம் சின்ன வெங்காயங்க வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சமாக, மிளகாத்தூள் அது கொஞ்சமாக தாங்க. அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் ரெண்டு ஸ்பூனு, அதே மாதிரி அது கொஞ்சம் பெரிய ஸ்பூன் இல்லைங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, அது கொஞ்சம் சின்ன ஸ்பூனில். இந்த மாதிரி தான் நான் எடுத்துக்குவேன். நான் கொஞ்சம் நிறையவே குழம்பு வைக்கிறேங்க, ஏன்னா மிச்சம் இருந்தாலும் அடுத்த நாள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நிறையவே வைக்கிறேன். அதுக்காக இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். மீன் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு துண்டு தாங்க. ரொம்ப எங்கள் வீட்டில் மீன் கவிச்சி அடிச்சதுன்னா சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஆறு ஏழு துண்டு அந்த மாதிரி போடுறேங்க. ஏன்னா ரொம்ப கவிச்சி அடிச்சுன்னா அவங்களுக்கு பிடிக்காது. இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு துளி மீன் குழம்புங்கிற அந்த ஃப்ளேவர் இருந்தது, ஆனால் உங்களுக்கு நாத்தமாக அந்த மாதிரி அடிக்கலை, நல்லா இருந்துச்சு. எங்கள் பையனே சொன்னானுங்க, ரொம்ப நல்லா இருக்குதுமா, இதே மாதிரி எப்போவுமே வைங்க அப்படின்னு சொன்னானுங்க. அந்த மாதிரி இருந்தது இந்த மீன். பாருங்கள், இப்போ தேங்காய் சேர்த்துக்கிட்டோம். இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ தாளிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க இந்த குழம்பு, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். மறுபடியும் கடலெண்ணெய் ஊற்றி வதக்குனா கூட தாளிக்கிறது வந்து நல்லெண்ணெய் தான் தாளிக்கணுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்கிட்டோம், உளுந்தம்பருப்பு, சீரகம் ரெண்டு சேர்த்துக்கலாம், வெந்தயம் ரெண்டு சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் தாளிப்பேங்க. இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா தக்காளி அதே மாதிரி ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். மொத்தம் மூணு தக்காளி இந்த குழம்புக்கு நான் எடுத்தேன். அது ரெண்டு தக்காளி அரைச்சிட்டேன், ஒரு தக்காளி இதில் போட்டு வதக்கலாம். சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் நிறைய மீன் குழம்பு வச்சுருக்கிறேன், ஆனால் இந்த குழம்பு ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. எங்கள் பையனுக்கு மெயினாக பிடிச்சிது, அதனால தான் சொல்கிறேங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா உப்பு போட்டு கரெக்டான காரம் பார்த்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே ஊற்றிக்கிட்டேங்க, தாளிச்சிட்டேன். இப்போவும் கூட நம்மளுக்கு உப்பு பார்க்குறேன்னா பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு வேணால் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மீன் போட்டதுக்கப்புறம் மீன் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். இப்போனா பார்த்துக்கலாம். நாங்கள் எப்போவுமே புளிக்குழம்பு வச்சாலும் சரி, இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சாலும் சரி, ஃபஸ்ட்டே மசால் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து புளி ஊற்றிக்கிறோம். புளி எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஊற வச்சு அதை ஊற்றிக்கிட்டோம். ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சால்.
உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அதில் வந்து கோலங்கள் கொடுத்துட்ருக்குறேங்க. விளாக்ஸும் அந்த சேனலில் கொடுப்பேன். பாருங்கள், நல்லா கொதிக்கணுங்க. இந்த மீ இந்த நம்ம அரைச்ச மசால் வந்து ஊற்றின மசாலா வந்து நல்லா கொதிக்கும் போது மீனை போட்டுக்கலாம். இந்த பச்சை வாசமெல்லாம் போயிடணும். வெந்ததுக்கப்புறம் மீனை போட்டு மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லைங்க. அந்த மீன் வேகிற டைம் தான், அந்தளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் மீன் வாடை அதிகமாக இல்லாமல் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. எங்களுக்கு அப்படி பிடிக்கும். உங்களுக்கு மீன் பிடிக்கும்னா கொஞ்சம் முன்னாடியே போடலாம். நம்ம முன்னாடி போட்டால் கரைஞ்சிருங்க. இது முள் இருக்கிற மீன் கரைஞ்சிரும். அதனால் போ இப்போ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மினிமம் கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். மீன் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அது உங்களுக்கு அடுப்பை நம்ம எப்படி அரிக்கிறோமோ அதை பொறுத்து வேக வைக்கணும். அதனால் அந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சேங்க. நல்லா அப்போ தான் அந்த மணம் பிடிக்கும்ட்டு. அப்போது மணமெலாம் இருந்தது, ரொம்ப அது கவுச்சியாக அப்படியே அடிக்கலை, நல்லா இருந்தது குழம்பு பார்த்திங்கன்னா. அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது அதோட சூப்பராக இருந்தது. அதனால தான் இவ்வளோ குழம்பு வைக்கிற மீன் குழம்பு. எப்போவுமே மீன் குழம்பு மொதல் நாள் வைக்கிறதோட அடுத்த நாள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. நம்ம சேனலில் அதிகமாக மீன் குழம்பு வரல. ஏன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்கிறனால ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்காது. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு நினைக்கிறப்ப தான் நாங்கள் மீனே எடுப்போம். பார்த்துட்டு தான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் எடுப்போம். அதனால் மீன் குழம்பு அதிகமாக வரல. அதே மாதிரி இதுக்கு வந்து ஒரு மீன் வறுவலும் செஞ்சாங்க இதே மீன்லேயே. அதுவும் கொடுத்துருக்குற ஏற்கனவே பாருங்கள். அது இந்த பிக்சர் கூட ஆட் பண்ணிக்கிற பாருங்கள். அது சூப்பராக இருக்குங்க. அந்த வீடியோவையும் பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.